வணக்கம். இன்னைக்கு நாம ரொட்டி, பிரெட்ட பத்தி பேச போறோம். ஆனா கொஞ்சம் வித்தியாசமா. உங்ககிட்ட இருக்கிற இந்த ஆய்வு தகவல்கள் படி நாம ஏன் ரொட்டியை இவ்ளோ விரும்புறோம், அதுல சில மறைமுகமான விஷயங்கள் என்ன இருக்குன்னு பார்க்க போறோம். நீங்க ரொட்டி பிரியரா இருக்கலாம், ஆனா இத கேக்குறது ஒரு வேளை உங்க பார்வைய மாத்தலாம். சரி, இத பத்தி கொஞ்சம் ஆழமா அலசுவோமா? முதல்ல இந்த ஆதாரங்கள் சொல்ற ஹெல்த் வாஷிங், அதாவது ஆரோக்கியம் மூலம் பூசுதல் பத்தி பாப்போம். தானியங்கள் எல்லாம் இயற்கையானது, சத்து நிறைஞ்சதுன்னு சொல்றோம் இல்லையா?
ஆமா.
ஆனா சில தானியங்கள்ல நார்ச்சத்து மற்ற உணவுகளை விட கம்மியா இருக்கிறானோ, அதுல இருக்கிற ஃபைட்டிக் அமிலம்னு ஒண்ணு, அது வந்து
ம் அது வந்து இரும்பு, துத்தநாகம் மாதிரி தாதுக்கள்ல நம்ம உடம்பை எடுக்க விடாம கொஞ்சம் தடுக்கும், ஒரு பூட்டு மாதிரி.
ஓ, சரி சரி. அப்ப அந்த விளம்பரங்கள்ல சொல்றது முழு உண்மை இல்லையா?
சில சமயம். ஏன்னா இந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, தானியங்களோட நன்மைகளை பத்தி வர்ற பல ஆய்வுகள் அது வெறும் கேள்வித்தாள் அடிப்படையில இருக்கலாம், இல்லனா அந்த துறை சார்ந்த கம்பெனிகளே ஸ்பான்சர் பண்ணதா இருக்கலாம். உறுதியான மருத்துவ சோதனை இல்லைன்னு சொல்லுது.
ஓ, அப்படியா? சரி, அப்போ இன்னும் கொஞ்சம் உள்ள போவோம். முக்கியமா குளூட்டன் பத்தி பேசுது இல்லையா இந்த ஆதாரம்? கோதுமையில இருக்கிற புரோட்டீன் தானே அது?
ஆமா, குளூட்டன் தான். அதுல ம், கிளியாடின் பெறப்பட்ட ஓபியாய்டு பெப்டைடு அப்படின்னு ஒன்னு இருக்குன்னு சொல்லுது.
என்னது, ஓபியாய்ட் பெப்டைடா? அது என்ன பேர் இது? கேட்கவே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
அதுதான் இங்க சுவாரஸ்யமான விஷயம். இந்த மூலம் சொல்றபடி இந்த பெப்டைடு வந்து மார்பின் மாதிரி ஒரு சின்ன ஓபியாய்டு எஃபெக்ட் கொடுக்கலாமா.
ஓ.
நம்ம மூளையில இது என்டார்பின்ஸை தூண்டி நமக்கு ஒரு மாதிரி திருப்தி, சந்தோஷம், வலிய மறந்த மாதிரி ஒரு உணர்வு கொடுக்குது. இதுக்கு பேரு எக்ஸார்பின்ஸ்.
ஆ, அப்போ அதனால தான் நிறைய பேருக்கு ரொட்டி பிடிக்குதா, திரும்ப திரும்ப சாப்பிடணும்னு தோணுதா?
ஆமா, அப்படிதான் இந்த ஆய்வு சொல்லுது. பசியையும் தூண்டலாம்னு கூட சொல்லுது.
அடேங்கப்பா, ரொட்டிக்கு இப்படி ஒரு பக்கமா. ஆனா இதோட பிரச்சனைகளும் வருதுன்னு சொல்றீங்க. செலியாக் நோய் பத்தி தெரியும், குளூட்டனால வர்ற குடல் பிரச்சனை.
ஆமா, வயிற்றுப்போக்கு, உப்புசம், வலி அதெல்லாம்.
ஆனா இந்த ஆதாரம் வந்து நான் சிலியாக் குளூட்டன் சென்சிட்டிவிட்டி, என்சிஜிஎஸ் அப்படின்னு ஒன்னு சொல்லுதே, அது என்ன?
ம் அது வந்து வெளிப்படையா பெரிய அறிகுறி இல்லாமலே குளூட்டனால பிரச்சனை வர்றது. அதாவது செரிமான பிரச்சனை இல்லாம கூட குடலுக்குள்ள ஒரு ஒரு சின்ன அழற்சி, ஒரு பாதிப்பு நடந்துட்டே இருக்கலாம்.
ஓ, அப்போ நமக்கு தெரியாமலே உள்ள பிரச்சனை இருக்குமா?
இருக்கலாம். அது பிற்காலத்துல வேற பிரச்சனையா வரலாம். ஏன், சில ஆய்வுகள் படி பார்த்தா கவனக்குறைவு, மனச்சோர்வு, பதட்டம், ஆட்டிசம், ஈவன் ஸ்கிசோஃப்ரேனியா மாதிரி மனநல பிரச்சனைகளுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கலாம்னு கூட இந்த ஆதாரம் சொல்லுது.
என்ன சொல்றீங்க? குடல் பிரச்சனை இல்லாம மனநலம் வரைக்கும் பாதிப்பா? சரி, அப்போ அந்த கசிவுள்ள குடல், அதாவது லீக்கி கட் பத்தியும் பேசுதே.
ஆமா, தானியங்கள்ல ஒமேகா சிக்ஸ் கொழுப்பமிலம் கொஞ்சம் அதிகமா இருக்குமா. ஒமேகா த்ரீயை விட ரொம்ப அதிகம், கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு மடங்குன்னு சொல்லுது.
இருபத்தி ரெண்டு மடங்கா?
ஆமா. இது வந்து குடல்ல அழற்சியை உண்டாக்கி குடல் சுவத்துல இருக்கிற இணைப்புகளை கொஞ்சம் லூஸ் ஆக்கிடலாம். ஒரு சலடை மாதிரி, ஓட்ட பெருசானா எப்படி?
புரியுது.
அப்போ சரியா ஜீரணமாகாத புரோட்டீன்ஸ் எல்லாம் ரத்தத்துல கலந்துடும். அப்போ உடம்பு வந்து அதை எதிரியா நினைச்சு அலர்ஜி, ஆட்டோ இம்யூன் பிரச்சனைகள், ஹாஷிமோட்டோஸ், சொரியாசிஸ் மாதிரி விஷயங்கள் வரலாம்னு சொல்லுது.
ஓ my God! அப்போ இந்த குடல் பாதிப்புனால சத்துக்களை சரியா உறிஞ்ச முடியாதா? மேல் அப்சார்ப்ஷன் மாதிரி?
எக்ஸாக்ட்லி. அதனால வைட்டமின், மினரல் குறைபாடு வரலாம், தூக்கமின்மை, அந்த பிரெயின் ஃபாக் சொல்றோமே.
ஆமா ஆமா, அந்த மந்தமான உணர்வு, மதிய நேரத்து சோர்வு, அதுக்கு கூட இது காரணமா இருக்கலாமா?
இருக்கலாம் தான் அந்த மூலம் சொல்லுது. ரத்த சோகை, நெஞ்செரிச்சல், தலைவலி, இதுக்கெல்லாம் கூட இது ஒரு மூல காரணமா இருக்கலாம்.
இப்போ ஒண்ணு கேக்குறேன். சில பேர் சொல்றாங்க, அமெரிக்கால பீட்சா சாப்பிட்டா வயிறு உப்பசமா இருக்கு, ஆனா இத்தாலியில அதே பீட்சா சாப்பிட்டா ஒன்னும் பண்றதில்லன்னு. இதுக்கு இந்த ஆதாரங்கள்ல எதுவும் காரணம் இருக்கா?
இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் வந்து நொதித்தல் முறை, ஃபெர்மெண்டேஷன். இத்தாலியிலயோ இல்ல சவுடோ பிரெட்லயோ ரொம்ப நேரம் புளிக்க வைப்பாங்க.
ஆமா, ரொம்ப நேரம் ஆகும் அது.
அப்போ அந்த குளூட்டனோட தன்மை மாறி அதோட தாக்கம் குறையுது. ஆனா அமெரிக்கா மாதிரி இடங்கள்ல வேகமா செய்றாங்க இல்லையா?
ஆமா, ஃபாஸ்ட் ப்ரொடக்ஷன்.
அப்போ குளூட்டன் அதிகமா அப்படி இருக்கு. அது மட்டும் இல்லாம காலப்போக்குல கோதுமைய அதிக குளூட்டன் இருக்கிற மாதிரி மாத்திட்டாங்களாம், ஹைபிரிட் பண்ணி.
ஓ, எதுக்கு? நல்லா உப்பலா வர்றதுக்கா?
ஆமா, பேக்கிங்க்கு நல்லா இருக்கும், விளைச்சலும் அதிகம்னு. அதுவும் செயற்கையா வைட்டமின் சேர்க்கறதும் கூட பிரச்சனையை அதிகமாக்கலான்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
அப்போ மொத்தத்துல இந்த அலசல்ல இருந்து நாம என்ன புரிஞ்சுக்கணும்? இந்த ஆதாரங்கள் சொல்றத பார்த்தா குளூட்டனுக்கு ஒரு சின்ன ஓபியாய்டு மாதிரி ஒரு விளைவு இருக்கு. அது செலியாக் நோய் இல்லாதவங்களுக்கும் கூட.
ஆமா, பலருக்கும் தெரியாம சில உடல்நல பிரச்சனைகளை உண்டாக்கலாம். நம்ம ரொட்டியை விரும்புறதுக்கும் சில சமயம் வர சிக்கல்களுக்கும் இது காரணமா இருக்கலாம்.
தானியங்களை நிறுத்தினா சிலருக்கு உடம்பு நல்லாறதுக்கு காரணம் கார்போஹைட்ரேட்ஸ் குறையறது மட்டும் இல்ல, குடல் அழற்சி குறையறதும் கூட ஒரு முக்கிய காரணம்னு சொல்லுது இல்லையா?
கரெக்ட். அதனால தான் அந்த ஆதாரம் ஒரு சின்ன சவால் கொடுக்குது உங்களுக்கு.
என்ன சவால்?
ஒரு வாரம் ரொட்டி, மத்த தானிய உணவுகளை நிறுத்தி பாருங்க. எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு கவனிங்க. அப்புறம் திரும்ப சாப்பிட்டு பாருங்க. ரெண்டு நிலவையும் ஒப்பிட்டு இது உங்களுக்கு தேவையா இல்லையான்னு நீங்களே முடிவு பண்ணுங்கன்னு சொல்லுது.
இன்ட்ரெஸ்டிங். ஒரு செல்ஃப் எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி.
ஆமா, இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது பாருங்க. நீங்க அப்பப்போ உணர்ற சில சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகள் அது பெரிய செரிமான பிரச்சனையா இல்லாம இருக்கலாம். ஆனா நீங்க அடிக்கடி சாப்பிடுற ரொட்டி மாதிரி உணவுகளோட அதுக்கு தொடர்பு இருக்குமோன்னு நீங்க யோசிக்கிறீங்களா?
நிச்சயமா யோசிக்க வைக்குது. இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு நன்றி.